வணக்கம், welcome to Banumathyguru kitchen. இந்த மாங்காய் வச்சுட்டே இன்றைக்கி வந்து நான் வந்து உங்களுக்கெல்லாம் ஒரு வணக்கம் சொல்ல போகிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ மாங்காய் சீசன். இந்த மாங்காய் வச்சு நம்ம வந்து ஒரு நல்ல ரைஸ் பண்ணலாம். மாங்காய், கேரட், பட்டாணி இதெல்லாம் வச்சு பண்ணலாம். கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. இப்போ வந்து திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணி இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல சூப்பரான, எல்லோரும் குழந்தைங்களாம் வீட்டில் இருப்பாங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கி ஒரு மாங்காய் புலாவ் பண்ணலாம். அதுக்கு வந்து என்ன பொருளெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. மாங்காய், இது வந்து மாங்காய் புலாவ். மாங்காயை பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கேரட் துருவி வச்சாச்சு, வெங்காயத்தை கட் பண்ணி வச்சாச்சு. பட்டாணியை இதில் வந்து போட்டால் வேகாதுன்னு நான் கொஞ்சமாக வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன் ஆல்ரெடி. இப்போ வந்து நம்ம செய்யறது ஸ்டார்ட் பண்ணலாம். கடாய் பற்ற வச்சாச்சு. இப்போ தேவையான ஆயில் விட்டுக்கலாம். இதில் ஆயில் விட்டாச்சு. இப்போது பட்டை, கொஞ்சம் பட்டை, லவங்கம், இது வந்து சோம்பு, கொஞ்சம் 2 ஏலக்காய், இதெல்லாம் இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். பட்டை, சோம்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த ஏலக்காயை சும்மா நான் வந்து பாருங்க அப்படியே கிள்ளி இதில் போடுறேன். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் சாதம் எல்லோரும் செஞ்சுருப்பீங்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நம்ம மாங்காவோட கேரட்டு, ஹெல்த்தியான கேரட்டும் பட்டாணி எல்லாம் சேர்த்து இப்போ பண்ண போகிறோம். கொஞ்சமாக லைட்டாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலைக்கு என்ன தான் நம்ம மேலே கோவமோ தெரியல, உடனே எண்ணெயெல்லாம் நம்ம மேலே தெளிச்சுக்குது. கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போது ஒரு 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதில் வெங்காயம் ஒரே ஒரு நிமிஷம் வதக்கிட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும்.
கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம் வதங்கி இருக்கு. நல்லா இப்போவே நல்லா ஒரு வாசனை. இந்த மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறது, அதே மாதிரி இந்த கேரட்டெல்லாம் துருவி வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு வாசனை. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு பாதி வதங்கின உடனே இந்த பட்டாணி இதில் சேர்த்துடலாம். பட்டாணி சேர்த்துட்டு இந்த மாங்காய் நம்ம சாதத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி மாங்காவை இதில் சேர்த்துக்க போகிறோம். சாதம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சாச்சு. மாங்காயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் கேரட் துருவலும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி கொடுத்துடலாம். இதை கொஞ்சம் ஆக்சுவலாக கொஞ்சம் வதங்கட்டும். இது தட்டு போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் சால்ட்டு, சாதத்துக்கும் சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இப்போ வந்து நம்ம ரைஸை வந்து அதில் சேர்க்க போகிறோம். நல்லா மாங்காவும் கேரட் எல்லாமே நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்து இப்போ நம்ம ஸ்டவ் கூட ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கிளறி கொடுத்துட்டு இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து கிளறிடலாம். இப்போது நல்லா சாதத்தை போட்டு கிளறி கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம சாதத்தை எடுத்து சர்விங் பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி நெக்ஸ்ட் அப்படியே பண்ணி இதுக்கு சைட் டிஷ்ஷாக செஞ்சுட்டு எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். இப்போ வெள்ளரிக்காய் பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு வெள்ளரிக்காவை. இதுக்கு வந்து நம்ம தயிர் நல்லா இது மேலே சேர்த்துட்டு கொஞ்சம் சால்ட், இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சால்ட் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போது தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் இதுக்கு கூட கொத்தமல்லி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி இதோட சேர்த்துடலாம். எப்போவுமே தயிர் பச்சடிக்கு கொத்தமல்லி நல்லா காம்பினேஷன் தான். சேர்த்துட்டு இந்த ரைஸ்க்கு இதை வச்சிடலாம். என்ன விஷயம்னாக்க, இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் முந்திரி, நம்ம இஷ்டம் முந்திரி, கொஞ்சம் பாருங்கள் மசாலா கடலக்கொட்டை இது வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாங்காய் புலாவ் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல்ட்ரு ஆப்ஷன் வரும். நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நிறைய வரும். இப்போ வந்து மாங்காய் புலாவ் செஞ்ச மாதிரியே இந்த வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி நெக்ஸ்ட்டு உடனே உடனே ஒரு வீடியோக்கள் போட போகிறேன். கண்டிப்பாக பாருங்கள். சில்லுன்னு நல்லா இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்னா கூட நம்மளுக்கு செய்யணும்னு தோணணும் இல்லைங்களா? இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, ஓ இது கூட செய்யலாமே அப்படின்ற மாதிரி தோணும். இந்த புலாவை நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.